அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. முருகப்பெருமானுடைய அருளால நம்ம ஒவ்வொருத்தரும் மனதார திருப்புகழை பாடக்கூடிய பெரும் பாக்கியத்தை முருகப்பெருமான் நமக்கு அளித்திருக்கிறார். அதனுடைய இன்னொரு அருளாக முருகப்பெருமானுடைய கருணையினாலும் நம்மளுடைய குருநாதராக இருந்து நம்மையெல்லாம் கடை தேற்றி முருகப்பெருமானுடைய பாதத்தில் நம்மையெல்லாம் சேர்க்க வேண்டும் என்ற ஒப்பற்ற கருணையினால் இருக்கக்கூடிய அருணகிரிநாதருடைய அருளாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருப்புகழினுடைய ஆழ்ந்த தத்துவங்களை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் ரொம்ப பிரபலமான திருப்புகழ். அதுவும் அருணகிரிநாதருடைய ஆஹ் அவதார ஸ்தலம்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் அருளி செய்த அற்புதமான திருப்புகழ் ஏறு மயிலேறி விளையாடுமுகம் ஒன்றே அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்புகழ். இந்த திருப்புகழ்ல என்ன விசேஷம் அப்படின்னா, சுவாமியினுடைய ஆறு முகத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்களை அருணகிரிநாதர் சொல்லிக்கொண்டே வருகிறார். முருகா, உன்னுடைய முகம் ஒரு முகம் இதை செய்கிறது, ஒரு முகம் இதை செய்கிறது, இந்த முகம் இதை செய்கிறதுன்னு பட்டியலிட்டுட்டு அது அவருக்கு திருப்தி அளிக்கல. நான் என்னுடைய சிற்றறிவுல இதையெல்லாம் பார்த்தேன், ஆனா உன்னுடைய ஆறு முகத்துக்கு இது மட்டும்தானா அர்த்தம், முன்னா எத்தனையோ தத்துவங்கள் இருக்கிறதே, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பூமியில மனிதனுடைய அறிவில் தெரிந்தது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சின்னது. அதனாலதான் நம்மளுடைய சமயம் நமக்கு கற்பித்த மிகப்பெரிய ஒரு உண்மை என்ன அப்படின்னா, கற்றது கையளவு, கல்லாதது கடல் அளவுன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த உலகத்துல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இறைவனுடைய படைப்புல ஒரு சாதாரண தூசுதான் இந்த உலகம். இந்த உலகத்துக்குள்ள கத்துக்க வேண்டியதே இவ்வளவு இருந்தது அப்படின்னா, இந்த அண்ட சராசரங்களையும் படைத்து காத்து ஒவ்வொரு வேளையும் சரியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பரம்பொருளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆறு முகங்களுக்கு அர்த்தம் தெரியணும்னா எவ்வளவு பெரிய விஷயம். அதனால சுவாமி கிட்டேயே ஒரு விண்ணப்பத்தை போடுறார். என்னன்னா, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்ங்கிறார். எனக்கு இதெல்லாம் தெரியும்பா, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன், இதெல்லாம் சாதாரணம். ஆனா உண்மையான தத்துவம் என்னங்கிறத நீ சொன்னா மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிறார். இதுல ஒரு உண்மையும் நமக்கு சொல்றார். முருகப்பெருமானுடைய தத்துவங்களை நம்ம நிறைய படிக்கிறோம், முருகப்பெருமானை பத்தி நிறைய பேசுறோம், முருகப்பெருமானை பத்தி நிறைய கேட்கிறோம், வழிபாடு பண்றோம். ஆனா ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு சமீப காலமாக நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு திருப்புகழ் படிக்கிறோம், முருகன்கிட்ட போறோம், நம்மளுடைய ஊழ்வினை பயனின் காரணமாக, முருகப்பெருமானுடைய அருளின் காரணமாக, குருநாதருடைய அருளின் காரணமாக நம்ம வாழ்க்கையில முருகனுடைய அருள் எங்கேயாவது ஒரு பக்கத்துல வெளிப்பட்டுருச்சு அப்படின்னா உடனே நமக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருது. ஆ, நான் முருகனுடைய பக்தன், நான் முருகனை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறேன், முருகனை பத்தி நிறைய பேசுறேன்னு நமக்குள்ள ஒரு ஒரு மெல்லிய அகங்காரம் வருது. அது இருக்கவே கூடாதுன்னு அருணகிரிநாதர் சொல்றார். இருக்கவே கூடாது. காரணம், சுவாமியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முருகனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் முருகனை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். முருகனுடைய அருள் இல்லைன்னு சொன்னா மித்த அத்தனையுமே நம்மளுடைய கற்பனைகளாகத்தான் இருக்கும். அதனாலதான் மணிவாசகர் சொன்னார், அவன் அருளாலே அவன்தாள் வணங்கின்னு. அந்த உண்மையை அருணகிரிநாதரும் உணர்ந்து முருகன் கிட்டேயே கேட்கிறார், முருகா உன்னுடைய ஆறு முகமா இருக்கக்கூடிய ஒவ்வொரு முகத்தினுடைய தத்துவத்தையும் எனக்கு சொல்லுன்னு கேட்கிறார். அப்பேற்பட்ட இந்த திருப்புகழை அனுபவிப்போம் வாருங்கள். அந்த அற்புதமான திருப்புகழ் ஏறுமயில் ஏறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. சொல்றார், முருகா உன்னுடைய ஒரு திருமுகம் எந்த திருவிளையாடலை செய்கிறது தெரியுமா? கைலாயத்தில் இருக்கக்கூடிய மந்தர மயிலை எடுத்து இந்த பிரபஞ்சம் முழுக்க ஒரு நொடியில் சுற்றி வரக்கூடிய விளையாட்டை விளையாடக்கூடியது ஒரு முகம். இரண்டாவது, ஞானத்தினுடைய வடிவாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கே ஞானத்தை உபதேசித்தாய், அது இரண்டாவது முகம். மூன்றாவது முகம், யாரெல்லாம் திருப்புகழ் பாடி மனமுருகி வேண்டுகிறார்களோ அவர்களுடைய வினையெல்லாம் அறுத்தெறியக்கூடியது மூன்றாவது முகம். நான்காவது முகம், கிரௌஞ்ச மலைன்னு சொல்லக்கூடிய தாரகாசுரன் இருந்த அந்த கிரௌஞ்ச மலையை வேலை விட்டு பொடி பொடியாக தகர்த்து தாரகாசுரனை வதம் செய்து அந்த மலைக்கு பின்னாடி இருந்த அசுர கூட்டங்களை எல்லாம் வதைத்தது ஒரு முகம். அதுக்கப்புறம் கனிவோடு வந்து வள்ளியை தன்னோடு இணைத்து கொண்டது ஒரு முகம். இப்படி சொல்லிக்கிட்டே வந்தவர் சொல்றார், இத்தனை தத்துவங்களையும் சொன்ன, ஆனா ஒவ்வொரு முகத்திலும் எனக்கு இதெல்லாம் தெரியுது, ஆனா இது எனக்கு பத்தலப்பா முருகா. அதனால் நிறைவுல முடிக்கிறார், ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆதின்னு ஒரு வார்த்தை எதை குறிக்குதுன்னா, இந்த உலகத்திற்கும் முற்பட்டு இருக்கக்கூடிய காலத்தினால் வரையறை செய்ய முடியாத காலத்திற்கு முற்பட்டு இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் அமர்ந்திருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரனுடைய வடிவாக இருக்கக்கூடிய முருக முருகப்பெருமானே, என்னை தடுத்தாட்கொண்ட தெய்வமே, இந்த ஆறு முகத்தினுடைய அர்த்தத்தையும் எனக்கு சொல்ல வேணுங்கிறார். இதுல இன்னொரு சூட்சுமமான அர்த்தம் இருக்குங்க. மேலோட்டமா பார்த்தா இந்த அர்த்தம், ஆனா இதுல மறைமுகமா சொல்லக்கூடியது என்னன்னா, ஏறு மயிலேறி விளையாடு முகம் ஒன்றே. அந்த மயில் எது? நம்மளுடைய மனதுதான் முருகப்பெருமான் ஏறி விளையாடக்கூடிய மயில். அதனால சொல்றார், முருகா என் மனசுக்குள்ளவா, ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே. முருகப்பெருமான் மனசுக்குள்ள வந்தா என்ன ஆகும்? முதல்ல நம்மளுடைய வாழ்க்கையில ஞானம் பிறக்கும். ஞானத்தை வச்சு என்னங்க பண்றது? காசு இருந்தா பரவாயில்ல, பைக் இருந்தா பரவாயில்ல, கார் இருந்தா பரவாயில்ல, பங்களா இருந்தா பரவாயில்ல, ஞானம் இருந்தா என்ன பண்ணும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படாத ஆனந்தம், ஏற்படாத திருப்தி, ஏற்படாத சந்தோஷம் ஞானத்தினுடைய ஒரு துளி நம்மளுடைய வாழ்க்கையில் வந்தால் கிடைக்கும். ஆனா ஞானம் அவ்வளவு சீக்கிரம் வராது. அதுக்கு யாரு வரணுமா? முருகப்பெருமான் வரணுமா? எப்படி சிவபெருமானுக்கு ஞானோபதேசம் பண்ணாரோ அதே மாதிரி எனக்கும் ஞானோபதேசம் பண்ணு மனசுக்குள்ள இருந்துன்னு சொல்றார். ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே. ஞானம் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, திருப்புகழ் படிக்கணும்னு ஆசை வரும். நிறைய திருப்புகழ் படிச்சுட்டே இருப்போம். திருப்புகழ் படிக்க படிக்க என்ன ஆகும்? நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்ம வினையெல்லாம் கரைந்து போகும். அதனால்தான் சொன்னார், கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே. அதுக்கப்புறம் வினை அப்படியே எப்படி இருக்கான், மழை மாதிரி நம்ம சேர்த்து வச்சிருக்கோம். ஒரு வினையா ரெண்டு வினையா? அதனாலதான் இளையராஜா ஒரு பாட்டுல அழகா சொல்லுவார், இந்த பிறவியா எந்த பிறவியா, எத்தனை பிறவி எத்தனை தாயினுடைய வயிற்றில் பிறந்து பிறந்து மழை போன்று வினைகளை சேர்த்து வச்சிருக்கோமே, அந்த வினைகளை எல்லாம் அறுத்து எரியக்கூடியது ஒரு முகமா. அதுக்கடுத்து சொல்றார், நம்மளோட ஞானம் வந்தது, திருப்புகழ் பாடினால் வினையெல்லாம் அழிந்து போகும். வினை அழிந்து போச்சுன்னா இந்த பிறவி இருக்காது. இந்த வாழ்க்கையில இந்த இல்லற வாழ்க்கை, இந்த வெளியே இருக்கக்கூடிய சுகம் துக்கம் இது அத்தனையும் மறைஞ்சு போயிரும். ஆத்மாங்கிற வள்ளி மட்டும் தனிச்சு நிற்கும். முருகப்பெருமான் வருவார், வள்ளியை தங்கோட சேர்த்துக்குவார். சேர்த்துட்டு என்ன பண்ணுவாராம், தன்னோடு எப்பவும் வச்சுக்குவாராம். சொல்றார், இந்த இந்த ஆத்மா முருகனுடைய பாதத்தில் என்றும் இணைய வேண்டும் அப்படிங்கிறதத்தான் இந்த அற்புதமான திருப்புகழ் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் இந்த திருப்புகழை பாட பாட முருகப்பெருமானுடைய ஆறுமுக தரிசனம் நம்மளுடைய மனதில் வரும். இந்த மனம்ங்கிற மயில் மேல ஏறி முருகப்பெருமான் விளையாட விளையாட ஞானம் சித்திக்கும். ஞானம் வந்தால் வாழ்க்கையில் வெளிச்சம் வரும். வெளிச்சம் வந்தால் பாதை தெரியும். பாதையில் சென்றால் முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்லலாம். முருகப்பெருமான் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்றால் என்றும் ஆனந்தம்தான். நன்றி, வணக்கம்.